Hi all, எல்லாருக்குமே வணக்கங்க. இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்க போகிறது எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸ் தான். மெயினாக பார்த்தீங்கன்னா ப்ரெக்னென்சியாக இருக்கிறவங்களுக்கு. ஸோ ப்ரெக்னென்சியாக இருக்கிறவங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஏன்னா நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ப்ரெக்னென்சி டைமில் வந்து ஒரு சில சிம்டம்ஸ் வந்து தெரிய ஆரம்பிக்கும். பட் ப்ரெக்னென்சி கன்ஃபார்ம் ஆகிறதுக்கு முன்னாடி நம்ம ப்ரெக்னெண்ட்டாக இருக்கோமா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஸோ அதுக்கான சிம்டம்ஸ்லாம் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு டுவெண்ட்டி ஒன் டேஸ் ஆகுது, இப்போ நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன். எனக்கு என்னென்ன சிம்டம்ஸ் இருக்குன்றதை பற்றி தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் சிம்டம்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா பீரியட்ஸ் வந்து தள்ளி போகும். ஸோ அந்த டைம் வந்து உங்களுக்கு கரெக்டான பீரியட்ஸ் வந்து ஆகஸ்ட் ரெண்டு ஆகஸ்ட் மூணு அந்த மாதிரி ஆகுதுன்னா போன மாதம் நீங்கள் ஒன் வீக் கழிச்சு செக் பண்ணி பாருங்க. சில பேருக்கு தேர்ட்டி டு தேர்ட்டி ஃபைவ் டேஸில் கரெக்டாக வந்து பீரியட் ஆகும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி டு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்க்கு மேலே ஆகும், ஒன்றரை மாதம் கழிச்சு கூட பீரியட்ஸ் ஆகும். ஸோ அப்படி இருக்கிறவங்க நீங்கள் வந்து ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் கழிச்சு செக் பண்ணி பாருங்க. ஸோ பீரியட் தள்ளி போகுதுன்னா நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்கன்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஸோ டெஸ்ட் எடுத்து பார்த்துட்டு இது வந்து உங்களுக்கு ஃபர்ஸ்ட் சிம்டம்ஸ். ரெண்டாவது சிம்டம்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா செஸ்ட் வந்து வலிக்க ஆரம்பிக்கும், பிரெஸ்ட் பெயினாக இருக்கும். ஸோ அப்படி இருந்தால் கூட நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்கன்னு நீங்கள் கண்டுபிடிக்கலாம். இல்லைனா வந்து யூட்ரஸ் வந்து பெருசாகுங்க. அப்போ வந்து நமக்கு ஸ்டொமக்ல வந்து அங்கங்கே வந்து குத்துற மாதிரி வலிக்க ஆரம்பிக்கும். வயிறு வந்து ரொம்ப வந்து உபர்சலாக இருக்க மாதிரியே இருக்கும். ஸோ அந்த ஃபீலிங் எனக்கு இப்போவுமே இருக்கு. ஸோ அப்படி இருந்தால் கூட நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்கன்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ப்ரெக்னன்சி ஹார்மோன் இன்க்ரீஸ் ஆகும்போது நமக்கு வாமிட் சென்சேஷன் இருக்கும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா மயக்கம், தலைவலி வந்து ஃபர்ஸ்ட் மந்த்லேயே ஆரம்பிச்சிடும். எனக்கு பார்த்தீங்கன்னா இப்போவுமே எனக்கு வந்து தலைவலி, மயக்கம் இருந்துகிட்டே தான் இருக்கு. ஸோ காலையில் எழுந்துக்கும் போது கொஞ்சம் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்க மாதிரி இருக்குது. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு மயக்கமாக இருக்குது, தலை வலிக்குது. ஸோ இந்த மாதிரியான ப்ராப்ளம் இருக்குது. எனக்கு அடிக்கடி பார்த்தீங்கன்னா பீரியட்ஸ் வரும்போது வயிறு வலிக்கும் பார்த்தீங்களா? ஸோ அதே மாதிரி பெயின் வந்து எனக்கு அப்பப்போ வர மாதிரியே இருக்கும். ஓகே பீரியட் ஆகிடும் போல இருக்கே அப்படின்ற மாதிரி எனக்கு தோணும். ஸோ அந்த மாதிரி பெயின் வந்தாலுமே உங்கள் நாள் தள்ளி போச்சுன்னா நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்கன்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா யூஸ்வலாக வந்து நீங்கள் தேர்ட்டி டு தேர்ட்டி ஃபைவ் டேஸில் வந்து ப்ரெக்னென்சி டெஸ்ட் கிட் வாங்கி நீங்கள் டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நாற்பது டு நாற்பத்தஞ்சு நாளில் கூட சில பேருக்கு தெரியும். ஸோ எல்லாருக்குமே கரெக்டாக காட்டும், பாசிட்டிவ் காட்டும்ன்றது தெரியல. பட் வந்து நீங்கள் ஒன் வீக் கழிச்சு டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு கன்ஃபார்ம் ஆகலைன்னா நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க. ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் கழிச்சு நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ப்ரெக்னன்சி கன்ஃபார்ம் ஆனதுக்கு அப்புறமா ஸ்டொமக்ல லெஃப்ட் சைடும் ரைட் சைடும் பார்த்தீங்கன்னா சும்மா கொஞ்சம் கொஞ்சமாக பெயின் இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் டாக்டரை கன்சல்ட் பண்ணுறது ரொம்ப நல்லதுங்க. அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் எடுத்து பார்க்கணும். அதுதான் நீங்கள் ஃபர்ஸ்ட் மந்த் எடுக்கக்கூடிய ஸ்கேனு. ஸோ இந்த ஸ்கேன் எதுக்கு எடுக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா யூட்ரஸ் வந்து கரெக்டான இடத்துல இருக்கா இல்லையான்னு செக் பண்ணணும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா டியூப்ல போய் பதிஞ்சிரும். ஸோ அதனால் கூட நம்ம வந்து ஸ்கேன் எடுத்து பார்க்குறது ரொம்ப நல்லது. ஸோ ஃபஸ்ட்டு ஸ்கேன் வந்து நம்ம எடுக்கணும். எனக்கு பார்த்தீங்கன்னா டேட் வந்து டுவெண்ட்டி ஒன் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த டைம் வந்து ஸ்கேன் எடுக்க சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து எனக்கு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் வந்து கம்ப்ளீட் ஆகிடும். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து டுவெண்ட்டி ஒன் டேஸ் ஆயிருக்கு. ஸோ ப்ரெக்னென்சியாக இருக்கிறவங்க, ப்ரெக்னென்சி ஆக போகிறவங்க எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருங்க, ஸ்ட்ரெஸ் ஆகாதீங்க. ஸ்ட்ரெஸ் ஆனீங்கன்னா கூட சம்டைம்ஸ் வந்து ரொம்ப ஒரு ஃபீலிங்காகவும் குழந்தையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபீலிங் ஆகிடுவாங்க. அதனால ஸ்ட்ரெஸ் ஆகாமல் சந்தோஷமாக குழந்தைய பெற்றெடுங்க. So thanks for வாட்சிங், thanks for your support, thank you.